ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா வேற லெவலான ஒரு த்ரில்லிங் மூவி தான் பார்க்க போறோம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீலே ஒரு பொண்ணை காட்டுறாங்க. அவளோட முகத்தை காட்டல, அந்த பக்கமா திரும்பி இருக்கிறா. அப்ப அவளுக்கு ஒரு மெசேஜ் ஒண்ணு வருது. எடுத்து பார்த்தா அந்த பணக்கார பயல்களுக்குனே தனியா ஒரு குரூப் ஒண்ணு இருக்கும் போலங்க. அந்த குரூப்ல இருக்கிற எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டு இருக்கிறப்போ ஒருத்த மட்டும் செமையா போர் அடிக்குது, மறுபடியும் நம்ம ஹண்டிங்கை ஸ்டார்ட் பண்ணலாமான்னு கேக்குறான். அப்படியே இந்த படத்தோட டைட்டில போட்டு ஆரம்பிக்கிறாங்க. இப்ப அப்படியே கட் பண்ணிட்டு ஒரு பிளைட்டை காமிச்சா அங்க வேலை செய்யற ஒரு பொண்ணு கூட இன்னொரு பணக்கார பையன் பேசிட்டு இருப்பான். அந்த பையன் மட்டும் இல்ல, அந்த பிளைட்ல டிராவல் பண்ற எல்லா பயல்களுமே பணக்கார பயல்கள் தான். இப்படியே அந்த பிளைட் ஸ்மூத்தா போயிட்டு இருக்கிறப்போ சடனா எவனோ ஒருத்தன் டோர் ஓபன் பண்ணிட்டு உள்ள வரான். அப்படியே தள்ளாடுறான். அவனால முடியல, மயக்கத்துல இருந்து கண்ணு முழிச்சிருப்பான் போல. அப்ப அவனை பார்த்து எல்லா பணக்கார பயல்களும் ஐயோ இவன் எப்படா கண்ணு முழிச்சான்னு பதறிக்கிட்டு இருக்கிறப்போ அங்க இருக்கிற ஒரே ஒரு கிழவன் மட்டும் முன்னாடி வரான். அந்த குண்டு பையனை பார்த்து பயப்படாத, நான் ஒரு டாக்டர் தான், ஏமா இந்த இடத்துல வந்து ஒரு டவலை விரிச்சு விடுவான்னு சொல்றான். சரி ஒரு வேளை படுக்க வச்சு ட்ரீட்மெண்ட் தான் கொடுக்க போறானோன்னு நினைச்சுக்கிட்டு இந்த பையனும் அப்படியே படுக்க கொய்யால ஒரு ஷார்ப்பான பெண் எடுத்து அந்த கிழவன் இவனோட கழுத்திலேயே சதக்கு சதக்குன்னு குத்துறான். அப்படி குத்துறதுல ரத்தம் தெறிக்குது. ஆனா அந்த பையன் அப்பயே சாகலைங்க. மறுபடியும் எழுந்திரிச்சு அலப்பறைய கொடுக்கவும் தூங்கிட்டு இருக்கிற இன்னொரு பணக்கார எழுந்து வரா. செருப்பை கட்டி அதுல ஹீல்ஸ் இருக்கும் பாத்தீங்களா, அந்த ஹீல்ஸ் எடுத்து இந்த பயலோட கண்ணிலே குத்தி அவனோட கண்ணை நோண்டி எடுக்கிறா. கொடூரமா அந்த பயலையும் கொல்றா. இப்ப கட் பண்ணா ஒரு பொண்ணு வெட்ட வெளியில கண்ணு முழிக்கிறா. கண்ணு முழிச்சு பார்த்தா அவளோட வாயில ஒரு பெல்ட்டை போட்டிருக்காங்க. அவளால கத்தவே முடியல. அவ எப்படி இந்த இடத்துக்கு வந்தா அப்படிங்கிற விஷயமா அவளுக்கு புரியல. அப்ப சுத்தியும் முத்தியும் பார்த்தா ஆப்போசிட்ல ஒரு பொண்ணு ஒருத்தி உட்காந்துருப்பா. அவ தாங்க நம்ம படத்தோட ஹீரோயின். அவ என்ன பண்றா பாருங்களேன். அவ ஷர்ட்ல ஒரு பேட்ச் இருக்கும். அதுல இருந்து ஒரு ஊசியை வெளியில எடுத்து அதை இவளோட தலையில நல்லா தேய்க்கிறா. அப்படி தேய்ச்சதுக்கு அப்புறமா தண்ணியில இலைய வச்சு அந்த தண்ணிக்கு மேல அந்த ஊசியை வைக்கிறா. அப்ப அந்த ஊசி நகருது. நார்த் சைடு எந்த பக்கமோ அந்த பக்கமா திரும்பி நிக்குது. பாருங்க, ஒரு சின்ன ஊசி இலைய வச்சு ஒரு காம்பஸ் உருவாக்கியிருக்காவ. இப்ப ஃபர்ஸ்ட் கண்ணு முழிச்சாலியா அந்த பொண்ணு நம்ம ஹீரோயினை பார்த்து எவ்வளவு கத்துறா. ஆனா நம்ம ஹீரோயின் கண்டுக்கவே இல்ல. சரி நம்ம ஹீரோயினும் இந்த பொண்ணு மட்டும் தான் இந்த இடத்துல மாட்டிக்கிட்டாங்களான்னு பாத்தீங்கன்னா இல்ல, இன்னும் எக்கச்சக்கமான பேரு இதே மாதிரி தான் சுத்திட்டு இருக்காங்க. அவனுங்களோட வாயிலையும் பெல்ட் இருக்கு, அவங்களாலையும் பேச முடியாது. இப்ப எவ்வளவு பெரிய இடத்துல இருந்து எப்படா தப்பிக்கிறதுன்னு ஆளுக்கு ஒரு பக்கமா தெரிஞ்சிட்டு இருக்கிறப்போ பார்த்தா அங்க இருக்கிற ஓப்பன் பிளேஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பெட்டி ஒண்ணு இருக்கு. அந்த பெட்டியை தொப்பி போட்ட இன்னொரு ஆள் போயிட்டு ஓபன் பண்ண போவோம். இன்னொருத்தன் டேய் ஓபன் பண்ணாதடா, உள்ள பாம்பு எதுவும் வச்சிருக்க போறாங்கன்னு சொல்லிட்டு அந்த பயல வான் பண்ணா அவன் கேட்க மாட்டான். அடம் முடிச்சு அந்த பாக்ஸ் ஓபன் பண்றான். பண்ணா உள்ள இருந்து ஒரு பன்னிக்குட்டி தெரிச்சு ஓடுதுங்க. அது மட்டும் இல்ல, அந்த பாக்ஸ்க்குள்ள எக்கச்சக்கமான வெப்பன்ஸ் இருக்கு. சோ அங்க இருக்கிற எல்லாருமே அந்த இடத்த விட்டு தப்பிச்சு வெளியில போகணும் அப்படின்னா இவங்களுக்கு இந்த வெப்பன் தேவை. அதனால ஆளுக்கு ஒரு வெப்பனை கையில எடுத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, அங்க இருக்கிற பலகையில ஒரு சின்ன கவர் ஓட்டி இருக்கும். அந்த கவரை பிரிச்சு பார்த்தா இவங்களோட தலையில இருக்கிற லாக்கை ரிலீஸ் பண்றதுக்கான சாவி இருக்கும். அந்த சாவியை வச்சு அந்த லாக் எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. அப்ப சடனா எங்க இருந்தோ ஒரு புல்லட் ஒண்ணு பாஞ்சு வருது. அப்படி பாஞ்சு வந்த புல்லட்டு ஃபர்ஸ்ட் ஒரு பொண்ணு கண்டுபிடிச்சா பாத்தீங்களா, அந்த பொண்ணோட தலையை தொலைக்குது. அவளோட சோலை முடிஞ்சு. இதுல சுடுறவங்க எங்க இருந்து சுடுறாங்கன்னு வேற தெரியல. அதனால அதை பார்த்து எல்லாருமே ஆளுக்கு ஒரு பக்கமா தெரிச்சு ஓடவும் சுடுறவங்களுக்கு தோதா போய் எல்லாத்தையும் பட்டு பட்டுன்னு போட்டு போறாங்க. அதுலயும் ஒரு பொண்ணு ஓடுறேன்னு குழிக்குள்ள போயிட்டு விழுந்துருவா. என்னடான்னு போயிட்டு எட்டி பார்த்தா அங்க ஷார்ப்பா நிறைய கம்பிகளை குத்தி வச்சிருக்காங்க.
அந்த டிராப்ல விழுந்து அந்த பொண்ணு துடிக்கிறா. ஆனா கூட அந்த பையன் அந்த பொண்ணை காப்பாத்தி அந்த இடத்த விட்டு கூட்டு போலாமேன்னு பார்த்தா அங்க இருக்கிற ஒரு கன்னி வெடி மேல காலை வச்சு போறான். அதனால ஒரே செகண்ட்ல ரெண்டு பேர்த்தோட சோழியும் முடிஞ்சுச்சு. இப்ப நடந்த கலவரத்துல ஒரு 4 பேர் மட்டும்தான் தப்பிச்சிருப்பாங்க. அவங்க எல்லாம் அந்த காட்டோட எண்டுக்கு வந்து பார்த்தா ஒரு முள் வேலி ஒண்ணு இருக்கும். அந்த வேலியை தாண்டா மட்டும் தான் ரோட்டுக்கு போக முடியும் தெரிஞ்சுக்கிட்டு இவங்க எல்லாம் போட்டிருக்கிற அந்த சட்டையை அங்க இருக்கிற வேலி மேல போட்டு மேல ஏறி ஒவ்வொருத்தரா போயிட்டு இருப்பாங்க. அப்ப கடைசியா ஒரே ஒரு தாத்தா மட்டும் தான் ஏற வேண்டியதா இருக்கும். அவரும் ஏறலாமேன்னு பார்த்தா எங்க இருந்தோ பாஞ்சு வந்து ஒரு அம்பு இவரோட நெஞ்சிலே குத்துது. செம காண்டாயிருது இவருக்கு. அதனால மத்தவங்களெல்லாம் போக சொல்லிட்டு, டேய் ஏன்டா மறைஞ்சிருந்து இப்படி பண்றீங்க, நம்ம இருந்தா முன்னாடி வந்து சேங்கடான்னு ஒரு கண்ணா பண்ணான்னு துப்பாக்கி வச்சு சுட்டா அவங்க தான் எங்க இருந்து அம்பு விடுறாங்கன்னு தெரியலையே. அதனால அம்பளை குத்துப்பட்டு இந்த மனுஷன் செத்து போறாரு. இப்ப இந்த கேம்ல தப்பிச்சது 3 பேர் மட்டும்தாங்க. அவங்க அப்படியே ரோடு வழியா ஓடி போனா அங்க ஒரு சூப்பர் மார்க்கெட் ஒன்று இருக்கும். அதுக்குள்ள போறாங்க. போயிட்டு பார்த்தா அந்த இடத்துல ஒரு வயசான ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருப்பாங்க. அவங்கள கண்ணை காட்டி மிரட்டி அவங்க வச்சிருக்கிற போனை வாங்கி போலீஸ்க்கு கால் பண்றாங்க. நடந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்க. அது அவங்களும் கேட்டுட்டு எல்லாம் ஓகே சார், நீங்க இருக்கிற லொகேஷனை மட்டும் சொல்லுங்க, நாங்க உடனடியா எங்க டீமை கூட்டிட்டு வந்து உங்களை காப்பாத்துறோம்னு சொல்றாங்க. பட் பிரச்சனையை தான் இவங்க எந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் இவங்களுக்கு தெரியாது. பட் கண்டிப்பா அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அதனால அவங்கள மிரட்டி ஒழுங்கா சொல்லுங்க இது என்ன இடம்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறப்போ உள்ள வந்த 3 பேர்த்துல ஒரு பொண்ணு இங்க இருக்கிற ஏதோ ஒரு சாப்பாடு எடுத்து சாப்பிட்டுட்டா. அப்படி சாப்பிட்டதுமே தொண்டையை புடிச்சுக்கிட்டு அவ கீழே விழறா. அப்ப அந்த இடத்த சுத்தி நிறைய விஷவாயுக்கள் பரவுது. பார்த்தா அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சேஃப்டிக்கு மாஸ்க் போட்டுக்கிட்டு கையில கன் எடுத்து இங்க இருக்கிற எல்லாத்தையுமே சர மாதிரியா போட்டு தள்ளுறாங்க. ஏன்னா இவங்க 2 பேருமே அந்த ஹண்ட் கேமை சேர்ந்தவங்க தான். இப்ப எல்லாத்தையும் கொன்னுட்டு தடை எல்லாத்தையுமே மறைச்சு வச்சுட்டு மறுபடியும் இவங்க 2 பேரும் போய் கவுண்டர்ல நிக்கிறாங்க. அப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோயின் வரா. வந்தவ ரொம்ப நிதானமா இருக்கிறா. ஃபர்ஸ்ட் இந்த புருஷன் பொண்டாட்டிக்கிட்டே எனக்கு சிகரெட் வேணும்னு கேக்குறா. அவங்களும் எடுத்து கொடுக்குறாங்க. அப்ப நம்ம ஹீரோயின் காசு எடுக்கிறதுக்காக அப்படி கீழே குனிவா பாருங்க. ஒரு நிமிஷம் உங்க 2 பேத்துக்கும் அள்ளு விட்டுரும். ஏன்னா டேபிள் கடியில அவங்க கண்ணு வச்சிருக்காங்க இல்லையா, அதை கண்டுபிடிச்சிட்டானா அதுக்குதான். ஆனா அவ அதை பார்த்த மாதிரி தெரியல. மறுபடியும் புருஷன் பொண்டாட்டிக்கிட்டே இது என்ன ஸ்டேட்னு கேப்பா. அப்ப அவங்களும் கரெக்டா கண் மேல கைய வச்சிருக்க ஹீரோயின் கொடுத்த காசுக்கு அந்த பொண்டாட்டிக்காரி சேஞ்ச கொடுப்பா. அதை பார்த்ததுமே நம்ம ஹீரோயினுக்கு ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆயிடுது. அதனால பொண்டாட்டிக்கு ஒரு அடியை போட்டு டேபிள் கடியில இருக்கிற கண்ணை வச்சு ஃபர்ஸ்ட் அந்த புருஷங்காரனை ஒரு போடு போடுறா. அடுத்து பாரபட்சமே பார்க்காம அந்த பொண்டாட்டிக்காரியோட நெத்திலையும் கண்ணை வச்சு ஒரு போடு போடுறா. எப்படி நம்ம ஹீரோயினுக்கு உங்க மேல சந்தேகம் வந்துச்சு அப்படின்னா, வெறும் 6 ரூபா சிகரெட்டை இவங்க 60 ரூபாய்க்கு வித்தாங்க. அதை வச்சுதான் ஹீரோயின் ஈஸியா கண்டுபிடிச்சிட்டா. அதுக்கப்புறம் இவளோட சட்டை முழுக்க ரத்தக்கரையா இருக்கும். அதனால ஷர்ட்டை கட்டி போட்டு இவன் அந்த கடையை விட்டு வெளியில வந்து பார்த்தா ஒரு கார் நிக்கும். அந்த காரை சுத்தி முத்தியும் பார்த்துட்டு அந்த காரோட நம்பர் பிளேட்டை செக் பண்ணி பார்த்தா அது ஃபேக்கான நம்பர் பிளேட்டு. அதுக்கப்புறம் கார் எடுக்கலாம்னு சொல்லிட்டு இவன் ஹேண்டில கை வைக்கிறப்போ பார்த்தா அந்த கார்லயே ஒரு டிராப்பை செட் பண்ணி வச்சிருக்காங்க. ஓபன் பண்ணிருந்தா பாம்பு அடிச்சு அதே இடத்துல அவ செத்துருப்பா. அப்ப சடனா அவளோட காதுக்கு யாரோ வாக்கி டாக்கில பேசிக்கிற மாதிரியான சத்தம் கேக்குது. அது இந்த ஹண்ட் கேம நடத்துறவங்க தான். அவங்க இப்ப அந்த சூப்பர் மார்க்கெட்ல 2 பேர் இருந்தாங்கல்ல, அவங்க கிட்ட இருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்ல. அதனால அவங்க உயிரோட இருக்காங்களா இல்லையான்னு செக் பண்ணணும்னு சொல்றப்போ அந்த இடத்துக்கு ஒரு ட்ரோன் ஒண்ணு பறந்து வருது. அதை நம்ம ஹீரோயின் சொல்லாமேன்னு பாக்குறா. பட் இவளுக்கு முன்னாடியே அந்த ட்ரோனை இன்னொரு தாடிக்கார சுட்டு போறான். அதுக்கப்புறம் ஹீரோயின் எடுக்க போனாலே அந்த காரு, அந்த காரை இவனும் எடுக்க போறான். அப்ப ஹீரோயின் தடுத்துட்டு பாட்டி, அந்த காரை தொடாத, அதுக்குள்ள பாம் இருக்கு, நீயும் நானும் சண்டை போட்டுக்க வேணாம், நம்ம 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸாவே இருப்போம்னு சொல்லிட்டு இவங்க பக்கத்துல உள்ள ட்ரெயின் ட்ராக்ல நடக்க ஆரம்பிக்கிறாங்க. எதுக்குன்னா ஒருவேளை அந்த பக்கமா ட்ரெயின் வந்துச்சு அப்படின்னா அந்த ட்ரெயினை பிடிச்சிக்கிட்டு பக்கத்து ஸ்டேட்டுக்கு போயிடலாம், அப்படி போனா அந்த கேம்ல இருந்தும் தப்பிச்சலாம் அப்படிங்கறது அவங்களோட பிளான். இப்ப நினைச்ச மாதிரியே அந்த ட்ரெயினும் வருது. அந்த ட்ரெயினை பிடிக்க நம்ம ஹீரோயினும் தாடிக்காரரும் மாங்கு மாங்குன்னு ஓடி கடைசியா அந்த ட்ரெயின்ல ஏறிட்டாங்க. ஏறி பார்த்தா இவங்கள மாதிரியே ஏகப்பட்ட பேர் அந்த ட்ரெயின்ல தப்பிச்சு வந்துட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்து நம்ம ஹீரோயினும் தாடிக்காரனும் கண்ணை காமிச்சா அவங்களுக்கு இவங்க பேசுற மொழியே புரியல. ப்ளீஸ் எங்களை எதுவும் பண்ணிடாதீங்க, நாங்க தெரியாத்தனமா அந்த கேம்ல வந்து மாட்டிக்கிட்டோம்னு அவங்க கையை தூக்குறாங்க. அதனால இவங்களும் எதுவும் பண்ணல, கண்ணை கீழே இறக்கிடுறாங்க. அப்ப போயிட்டு இருக்கிற ட்ரெயின் பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல நிக்குது. கதவை ஓபன் பண்ணி பார்த்தா ஆப்போசிட்ல ஒரு மிலிட்டரி கேம்ப் மாதிரி இருக்குது. அங்க நிறைய சோல்ஜர்ஸ் வந்து இங்க இருக்கிற எல்லாரையுமே காப்பாத்துறாங்க. அங்க இருக்கிற எல்லா மிலிட்டரி ஆபீசருமே ஃபேக் அப்படிங்கிற விஷயம் இந்த தாடிக்காரனுக்கு தெரிஞ்சு போயிடுது. அதனால அங்க இருக்கிற ஆபீசர் கிட்ட போயிட்டு, டேய் நீங்களும் ஃபேக், இங்க இருக்கிறவங்க எல்லாருமே ஃபேக் அப்படிங்கிற விஷயம் எனக்கு நல்லா தெரியும், பட் எங்களை வச்சு எதுக்குடா அப்படி கேம் ஆடுறீங்கன்னு கேட்டா அவங்க புரியாத மொழியில பேசுறாங்க. அப்ப ஹீரோயினும் தாடிக்காரனும் ட்ரெயின்ல கண்ணை காட்டப்போ புரியாத மொழியில ஒருத்தன் பேசிருப்பான் இல்லையா, அந்த பையன் இப்ப தெளிவா இங்கிலீஷ்ல பேசுறான். அதை பார்த்ததுமே இந்த தாடிக்காரன் செம காண்டாயிட்டு, ஏன்டா நீயும் ஃபேக்கானு கிரனேட் இருக்குது பாத்தீங்களா, அதை எடுத்து அந்த பயலோட பேண்ட்டுக்குள்ள சொருகி விட்டுறான். அதனால அந்த பையன் அரண்டு போய் எப்படியாவது பேண்ட்டுக்குள்ள கையை விட்டு அந்த கிரனேட் எடுக்கலாமேன்னு பாக்குறான். பட் புரியல. அதுக்குள்ளேயே அந்த கிரனேட் வெடிச்சிருது. அண்ட் அந்த தாடிக்காரன் அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகி ஓடி போயிடுறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினையும் இன்னும் சில பேரையும் அந்த மிலிட்டரி ஆபீசர்லாம் பாத்தீங்கன்னா இன்னொரு கேம்புக்கு கூட்டு போறாங்க. போயிட்டு பார்த்தா அந்த இடத்துல ஒரு 500-1000 பேர் இருப்பாங்க போல. அவ்வளவு பேரும் அகதிகளா அந்த கேம்ப்ல தங்கியிருக்காங்க. பட் இதுவும் உண்மையா ஃபேக்கா அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியல. இப்ப அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினை அந்த கேம்ப்ல சீஃப் ஆபீசர் இருப்பான் இல்லையா, அவங்க கிட்ட கூட்டு போறாங்க. அவன் ஹீரோயின் கிட்ட உனக்கு என்னமா பிரச்சனைன்னு கேட்டா, ஹீரோயின் இது மாதிரி நான் அமெரிக்கா நாட்டை சேர்ந்தவ, நான் என்னோட எம்பசி கிட்ட பேசணும், அந்த இடத்துக்கு என்ன கூட்டு போங்கன்னு சொல்றா. ஆனா இந்த பையன் உன்கிட்ட பேப்பர்ஸ் இருக்காமா, அது இருந்தா மட்டும் தான் அங்க போக முடியும்னு சொல்றப்போ இவன் ஐயோ நான் எங்க கண்ணு முடிச்சேன் அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரியலையா, என்கிட்ட பேப்பர்ஸ் கேட்டா எப்படியா இருக்கும் மாங்கா மாடையான்னு அந்த பையனை திட்டுறா. அதுக்கப்புறம் ஸ்டார்டிங் சீன்ல வெட்ட வெளியில ஒரு பெட்டி இருந்திருக்கும். அந்த பெட்டியை ஒருத்தர் ஓபன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருப்பார் இல்லையா, ஒரு தொப்பி போட்ட வயசானவர், அவரும் இதே கேம்புக்குள்ளதான் வந்து மாட்டிருப்பார் போல. நம்ம ஹீரோயின் கிட்ட ரொம்ப நல்ல விதமா பேசுறாரு. அப்ப அவரு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆபீசர் கிட்ட நான் பேசிட்டேன், நம்மள சீக்கிரமே கூட்டிட்டு போறதுக்கு ஒரு வண்டி வரும்னு பேசிட்டு இருக்கிறப்போ பார்த்தா அந்த வண்டி வந்துருச்சு. ஹீரோயினும் அந்த தாத்தாவும் ஒரு ஆபீசரோட வண்டியில போயிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த ஆபீசர் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம வள வள வளன்னு பேசிட்டே வந்துட்டு இருப்பான். அப்ப நம்ம ஹீரோயினுக்கு என்னமோ தெரியல இந்த பையன் மேல ஒரு டவுட் வந்துருதுங்க. அதனால விக்ரம் படத்துல ஃபகத் ஃபாசில் எப்படி கழுத்தா மாட்டிலே ஏறி ஏறி மிதிப்பாரு, அதே மாதிரி ஹீரோயினும் அந்த பயலை மிதிச்சு கீழே தள்ளி விட்டு வண்டியை திருப்பி அந்த பயலோட கழுத்தா மாட்டிலே ஏத்துறா. பயலோட சொல்லி முடிஞ்சு. இதை தாத்தாவும் பார்த்துட்டு, ஏய் உனக்கு என்ன பைத்தியமாடி, எதுக்கடி அவனை கொண்டேன்னு கேட்டா அவன் டிக்கியை ஓபன் பண்ணி காட்டுறா. பார்த்தா நம்ம ஹீரோயின் கூடயே ஒரு பையன் இருந்தா இல்லையா தாடிக்காரன், அந்த பயலை கொண்டு அந்த பையன் டிக்கியில போட்டு வச்சிருக்கா. சோ இவனும் அந்த கேமை சேர்ந்த வந்தா அப்படிங்கிற விஷயம் கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம ஹீரோயின் கொண்டிருக்கா. அது மட்டும் இல்ல அந்த கார்லயே ஒரு மேப் இருக்கும். அந்த மேப் எடுத்து பார்த்தா ஸ்டார்டிங் சீன்ல மொத்தமா 11 பேர் இந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. அந்த 11 பேரும் எங்கெங்கெல்லாம் கொல்லப்பட்டாங்க அப்படிங்கிற லிஸ்ட் அதுல இருக்கும். அதுல மிச்சப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினும் அந்த தாத்தாவும் மட்டும்தான், மத்த எல்லாருமே செத்துட்டாங்க. அப்ப ஹீரோயின் ஒரு கதையை சொல்றா, அதாவது முயலாம கதை. அதுல ஆமைக்கும் முயலுக்கும் ரேஸ் நடக்கும். அந்த ரேஸ்ல தான் தான் ஜெயிக்க போறோம் அப்படிங்கிற மமதையில முயல் படுத்து தூங்கிருக்கும். அந்த ரேஸ்ல ஆமை ஜெயிச்சிருக்கும். ஆனா அதுக்கப்புறம் ஜெயிச்ச ஆமை வீட்டுக்கு போயிட்டு ஃபேமிலியோட ஒன்னா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சான். அப்ப அந்த இடத்துக்கு வந்த முயல் அந்த ஆமை, ஆமையோட அம்மா அப்பா புள்ளன்னு எல்லாத்தையுமே கொன்னுச்சான். ஏன் தெரியுமா, எப்பவுமே முயல் தான் ஜெயிக்கும்னு சொல்றா. இதை ஏன் அவ சொன்னா அப்படிங்கறத கடைசியில சொல்றேன். இப்ப தாத்தாவும் ஹீரோயின் கிட்ட இதை பாரு, நம்ம கிட்ட கார் கிடைச்சிருக்குது, பேசாம அந்த காரை வச்சு நம்ம ஈஸியா எஸ்கேப் ஆகி ஓடி போயிடலாம்னு சொன்னா ஹீரோயின் வரமாட்டா. இல்ல இந்த கார்ல போனாலும் நமக்கு ஏதாவது ஒரு டிராப் காத்துட்டு இருக்கும். அதனால இந்த கேமுக்காக வேலை பாக்குறவங்க எல்லாத்தையும் நம்ம கொல்லணும். அப்படி கொன்னாதான் நம்மளால இந்த இடத்த விட்டு தப்பிச்சு வெளியில போக முடியும்னு ஸ்டார்டிங் சீன்ல வெட்ட வெளியில ஒரு பாக்ஸ் ஒண்ணு பார்த்தோம் இல்லையா, அந்த பாக்ஸ் இருக்கிற இடத்துக்கு போறாங்க. ஏன்னா அந்த பாக்ஸ் இருக்கிற இடத்துக்கு பக்கத்துலதான் இவங்க எல்லாத்தையுமே கொலை பண்ண பார்த்த பயலுக பதுங்கி இருப்பாங்க. அதனால டைரக்டா அவங்களோட இடத்துக்கே போறா. அவனுங்களை எப்படி வேட்டையாடுறா அப்படிங்கறத நீங்களே பாருங்க. அதுலயும் ஒரு சீன்ல ஒரு துப்பாக்கிய பாப்பா பக்கத்துல இன்னொரு பையன் உட்காந்துருப்பான். அப்ப அவனுக்கு முன்னாடி நம்ம ஹீரோயின் கையில கண்ணு எடுத்து அந்த பையனை சுடலாமேன்னு பார்த்தா அப்ப அவன் அந்த கண்ணுல உள்ள புல்லட் எல்லாம் வெளியில எடுக்கவும் ஹீரோயினை பார்த்து சிரிப்பான். அப்ப ஹீரோயின் கண்ணை செக் பண்ணி பார்த்தா அதுல ஒரே ஒரு புல்லட் இருக்கும். அந்த புல்லட்டை வச்சு பட்டான்னு அந்த பையல ஒரு போடு போடுறான். யாருங்க அவ? அதுக்கப்புறம் இவகிட்ட இருந்து தப்பிச்சு வெட்ட வழியில ஒரு பையன் நொண்டி நொண்டி ஓடிட்டு இருப்பான். அவனையும் விடாம எங்களையும் எப்படி தானடா சுட்டீங்கன்னு பட்டுன்னு அவனையும் ஒரு போடு. அதுக்கப்புறம் அந்த கேங்லேயே நல்லா தடியா ஒரு பையன் இருப்பான். அவன் நம்ம ஹீரோயின் கூட ஃபைட் பண்றப்போ அவன் ஒரு இரும்பு கம்பி எடுத்து அந்த பையனோட வாயிலே ஒரு அடி. இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா தாங்க அந்த இடத்துக்கு தாத்தா வராரு. வந்துட்டு என்னமா அதுக்குள்ளே எல்லாத்தையும் போட்டு தள்ளிட்ட, சரி என்னதான் இருந்தாலும் இது ஒரு பொண்ணு, இந்த பொண்ணை மட்டும் உசுரோட விட்டுறலாம்னு சொல்றப்போ ஹீரோயினுக்கு நக்கலை பாருங்களேன். அவகிட்டயே கேக்குறா, நீ ஒரு பொண்ணுங்கிறதுனால நான் உன்னை மன்னிச்சு விடணுமான்னு கேக்குறப்போ அவன் நோம்பா சொன்னதுமே நெத்திலே ஒரு போடு. அப்ப சடனா அந்த இடத்துல இருக்கிற வாக்கி டாக்கியை பாத்தீங்கன்னா தானாவே ஆனாகுது. பார்த்தா படத்துல ஒரு ட்விஸ்ட் என்னன்னா அந்த தாத்தாவும் அந்த ஹண்டிங் கேமுக்காக தான் வேலை செய்வார் போல. அவர்கிட்ட மேல இடத்துல இருக்கிறவங்க என்னையா ஹீரோயினை கொன்னுட்டியா இல்லையான்னு கேட்பாங்க. அப்ப ஹீரோயினும் தாத்தாவும் நேருக்கு நேரா கண்ணை நீட்டிக்க ஹீரோயின் கண்ணை கீழே இறக்கு இறக்குன்னு சொல்லிக்கிட்டே இருப்பா. தாத்தா கேட்க மாட்டாரு. அதனால பட்டுன்னு அவரே ஒரு போடு. தாத்தாவோட சோழியும் முடிஞ்சு. அதுக்கப்புறம் ஹீரோயினே வாக்கி டாக்கில சொல்றா, இது மாதிரி நீங்க அனுப்பின அந்த தாத்தாவை கொன்னுட்டேன், அடுத்து உங்களையும் கொல்ல வருவேன்னு சொல்லிட்டு அங்க கம்பியில அடி வாங்கினா பாத்தீங்களா ஒரு பையன், அந்த பையன்கிட்ட இங்க என்னதான் நடக்குது, எதுக்காக எங்களை பிடிச்சு வச்சு இப்படி எல்லாம் பண்றாங்கன்னு கேக்குறா. இப்ப அப்படியே சீன் கட்டாவது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அத்தீனா அப்படிங்கிற லேடி ஒருத்திய காட்டுறாங்க. இவ தான் அந்த ஹண்ட் அப்படிங்கிற அந்த கேமை நடத்துறவ. இப்ப அவளை பாக்குறதுக்காக ரெண்டு பிரஸ் ரிப்போர்ட்டர்ஸ் வந்திருக்காங்க. அவங்க அவகிட்ட என்ன கேக்குறாங்க அப்படின்னா, நீங்க இது மாதிரி ஹண்ட் அப்படிங்கிற ஒரு கேமை நடத்துறதாகவும் அந்த கேம்ல ஒண்ணுமே தெரியாத அப்பாவி மக்களை கலந்துக்க வச்சு அவங்களை கொண்டு அவங்க சாகிறத சந்தோஷமா பார்த்து ரசிக்கிறதுக்கு சில பணக்கார கூட்டம் இருக்கிறதாகவும் தகவல் கிடைச்சது. அது உண்மையான்னு கேக்குறதுக்காக வந்திருக்காங்க. பட் இந்த பில்லி பாத்தீங்கன்னா உத்தமி மாதிரியே பேசுறா. எனக்கு எதுவுமே தெரியாது, நீங்க சொல்ற ஹண்ட் அப்படிங்கிற கேமே நான் இப்பதான் கேள்விப்படுறேன், முதல்ல அந்த இடத்த விட்டு வெளியில போங்கன்னு திட்டி அமுச்சு விட்டுறா. அதுக்கப்புறம் முன்னாடி ஒரு சீன்ல ஒரு தாடிக்காரனை பார்த்தோம் இல்லையா, அவனோட போட்டோவை போட்டு இவன் இது மாதிரி ரேடியோல வேலை செஞ்சுட்டு இருக்கான், இவனையும் நம்ம ஹண்டிங் கேம் விளையாட வைக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல யாரெல்லாம் இருக்கிறாங்க பாருங்க. ஸ்டார்டிங்ல சூப்பர் மார்க்கெட்ல பார்த்த அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப், இப்ப கடைசியா பதுங்கி இருந்த எல்லா பயல்களையும் கொண்டாலே நம்ம ஹீரோயின் அந்த பயலுக, அப்புறம் தாடிக்காரன் ஒருத்தனோட பேண்ட்டுக்குள்ள வெடிய வச்சு விட்டானே அந்த பையன், இவங்க இல்லாம அந்த பில்லி, இவங்க எல்லாருமே ஒன்னா உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது எதை பத்தினா யார் யார் எந்தெந்த வேஷம் போடணும், எப்படி எல்லாம் அவங்களை ஏமாத்தி கொல்லணும் அப்படிங்கறதெல்லாம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பதாங்க இந்த பில்லி நம்ம ஹீரோயினோட போட்டோ பாத்திருக்கா. பார்த்தது அவளுக்கு செம்ம இம்ப்ரெஸ் ஆயிடுது. ஏன்னா நம்ம ஹீரோயின் சாதாரண ஆள் கிடையாது, அவ ஒரு கைதி, 50-60 பேத்துக்கு மேல கொலை பண்ண ஒரு கொலைகாரி. சோ அவளை பார்த்ததுமே இந்த வில்லிக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுது.
இவ்வளவு தூக்கி அந்த ஹண்டிங் கேம்ல போடுங்கடா, ஆட்டம் சூடு பிடிக்கும், செம்மையா இருக்குன்னு சொல்லவும் இதுக்கப்புறம் தான் நம்ம ஹீரோயினை செலக்ட் பண்ணிருப்பாங்க. அவ அந்த கேமுக்குள்ளே வந்திருப்பா. அண்ட் இன்னொரு விஷயம், ஸ்டார்டிங் சீன்ல இருந்தே நம்ம ஹீரோயின் ஏன் இவ்வளவு நிதானமா இருந்தா, ஒவ்வொருத்தரையும் கொல்றப்போ ஏன் அவளோட முகத்துல பயம் பதட்டமே இல்லை அப்படிங்கிறது இப்ப உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப கட் பண்ணா பிரசன்ட்ல நம்ம ஹீரோயின் கடைசியா அந்த வில்லியோட வீட்டுக்கிட்டே வந்துட்டா. வாசல்ல நிக்கிறப்போ வாக்கி டாக்கில அந்த வில்லி பேசுறா, வா டே வா, உனக்காக தான் நான் இவ்வளவு நேரமா காத்துட்டு இருந்தேன், அப்படி இப்படிமா சுத்தி கடைசியா என்னோட வீட்டையே கண்டுபிடிச்சிட்டல, அப்புறம் நீ நிக்கிறிய அந்த இடம், அந்த இடத்துல நான் பாம்பு பிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன், ஒரு இன்ச்சு நகர்ந்த உனக்கு சங்குதான், அதனால கையில வச்சிருக்கிறியே கண்ணு, அது அங்க இருக்கிற பாக்ஸ்குள்ள போட்டுட்டு நிராயுத பாணியா உள்ள வான்னு கூப்பிடுறா. ஹீரோயினுக்கு இப்ப வேற ஆப்ஷனே கிடையாது. அதனால கண்ணை வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமா அந்த வீட்டுக்குள்ள வந்துட்டு இருக்க கதவுகள் எல்லாமே தானா திறக்குது. உள்ள வந்து பார்த்தா ஒருத்தனை காணோம். ஆனா அந்த கேம்ல 11 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க இல்லையா, அவங்களோட மொத்த போட்டோஸ் அந்த இடத்துல இருக்கு. அதாவது நம்ம ஹீரோயினோட போட்டோவை சேர்த்து. அதுக்கப்புறம் ஹீரோயின் பக்கத்துல இருக்கிற கிச்சனுக்கு போனா அங்கதான் அந்த வில்லி நிப்பா. அவ கூட யாருமே இல்ல. அப்ப அவ நம்ம ஹீரோயின் கிட்ட நான் யாருன்னு உனக்கு தெரியுமான்னு கேட்டா, நீ யார் அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரியாது, ஆனா நீ ஒரு ஒன்னா நம்பர் பைத்தியம் அப்படிங்கிற விஷயம் மட்டும் எனக்கு தெரியும்னு சொல்றாவ. அதுக்கப்புறம் ஹீரோயின் உனக்கு என்ன தெரியுமான்னு கேட்டா ஹீரோயினை பத்தி இன்ச்சு இன்ச்சா தெரிஞ்சு வச்சிருக்காவ. அவ எங்க பிறந்தா, எங்க வளர்ந்தா, அவளோட பேர் என்ன, ஊர் என்ன, என்னென்ன படிச்சா, இவளோட அப்பா அம்மான்னு எல்லாத்த பத்தியும் தெரிஞ்சு வச்சிருக்காவ. அதுக்கப்புறமா நீ எதுக்கு சம்பந்தமே இல்லாம அந்த கேம்குள்ள வந்தன்ற விஷயம் உனக்கு தெரியுமா? 14 மாசத்துக்கு முன்னாடி நீ ஜஸ்டிஸ் ஃபார் ஆல் அப்படிங்கிற ஒரு பேஜை உருவாக்கி இன்டர்நெட்ல ஒரு விஷயத்த பதிவு பண்ண. அதாவது இது மாதிரி இந்த வில்லி ஹண்ட் அப்படிங்கிற ஒரு கேமை நடத்துறதாகவும் அந்த கேம்ல அப்பாவி மக்களை வலுக்கட்டாயமா விளையாட வச்சு அவங்கள கொன்னு அதன் மூலமா பணக்கார பயல்கள்ட்ட இருந்து நிறைய காசு வாங்குறதாகவும் அதுக்கு பழி வாங்குறதுக்கு தான் வில்லி இவளை அந்த கேமுக்குள்ள வர வச்சிருக்கா. இவளை மட்டும் இல்ல, மிச்சம் இருக்கிற 10 பேரும் இதே மாதிரி நியூஸ் எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணிருப்பாங்க. அதுக்கும் பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த 11 பேர்த்த ஹண்ட் அப்படிங்கிற இந்த கேமை விளையாட வச்சாங்க. ஆனா இதை கேட்கிற நம்ம ஹீரோயின் சிரிக்கிறாங்க. ஏன்னா நீ தப்பான ஆளை தூக்கிட்ட, நீ நினைக்கிற கிறிஸ்டல் நான் கிடையாதுன்னு சொல்றா. ஏன்னா என்ன மாதிரியே இன்னொரு பொண்ணு கிறிஸ்டல் அப்படின்னு பேர் வச்சிருக்கா, அவளுக்கு வர வேண்டிய மெயில் எல்லாம் சில நேரத்துல எனக்கு வரும். சோ அதனால அவனை நினைச்சு நீங்க என்ன தூக்கிட்டு வந்தீங்க, உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, அவளோட அட்ரஸ் போன் நம்பர்னு எல்லாத்தையும் நான் தரேன்னு சொல்லவும் வில்லி செம டென்ஷன் ஆகுறா. நடி என்ன ஏமாத்த பாக்குறியா, உசுர் பொழைக்கிறதுக்காக பொய் சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கூட சண்டை போடுறா. இந்த சண்டையில யார் ஜெயிப்பா அப்படிங்கறதே சொல்ல முடியாதுங்க. ஏன்னா நம்ம ஹீரோயின் எந்த அளவுக்கு பலசாலியா இருக்கிறாளோ அதே அளவுக்கு அந்த வில்லியும் பலசாலியா இருக்கிறா. சோ ரெண்டு பேரும் சரிக்க சமமா சண்டை போட்டுக்கிறாங்க. அப்படி அந்த சண்டையோட முடிவுல பாத்தீங்கன்னா இந்த வில்லி இந்த மிக்சியோட பிளேடு இருக்கும் பாத்தீங்களா, அந்த பிளேடு எடுத்து ஹீரோயினோட வயிற்றுலயே ஒரு குத்து, அப்புறம் முதுகுல ஒரு குத்து, குத்துனதுல அப்படியே ரத்தம் ஊத்துது. ரெண்டு பேத்தாலையும் முடியல படுத்துட்டாங்க. ஹீரோயினும் சளைச்சவ கிடையாது இல்லையா, அதனால அவ வயித்துல இருந்த அந்த பிளேடை எடுத்து மறுபடியும் அந்த வில்லியோட வயிற்றுலயே வச்சு விட்டாரா. அதுக்கப்புறம் கூட மறுபடியும் அந்த வில்லி கேக்குறாங்க, ஏண்டி நீ தானே உண்மையான கிறிஸ்டல், என்ன ஏமாத்த தானே பார்த்தேன்னு கேக்குறப்போ நான் திரும்பவும் சொல்றேன்டி, நீ நினைக்கிற கிறிஸ்டல் நான் கிடையாது, நீங்க என்ன தப்பா தூக்கிட்டு வந்துட்டீங்கன்னு சொல்றப்போ வில்லி சிரிக்கிறா. நான் ஒரு பரதேசி, என்ன சுத்தி இருக்கிற எல்லா பரதேசியும் தப்பான ஒரு ஆளை தூக்கிட்டு வந்து கடைசியில அவளே என்ன வந்து போடுற மாதிரி ஆயிடுச்சு. சரி படம் முடிய போது நான் சாகரன்னு சொல்லிட்டு வில்லி செத்து போறா. நம்ம ஹீரோயின் கடைசியா ஜெயிச்சுட்டா. அப்ப வாசல்ல ஒரு முயல் வந்து நிக்குது. இப்ப உங்களுக்கு முன்னாடி சொன்ன கதையோட அர்த்தம் புரிஞ்சிருக்குமே. அந்த கதையில வந்த முயல் நம்ம ஹீரோயின் தான். அவளை மீன் பண்ணி தான் அந்த கதையை சொல்லிருப்பா. டைம் இருந்தா இன்னொரு டைம் கூட கேட்டு பாருங்க. அதுக்கப்புறம் அவளோட உடம்புல நிறைய காயங்கள் இருக்கு இல்லையா, அந்த காய் எல்லாத்துக்குமே மருந்தை போட்டுட்டு அந்த வீட்லயே நல்லா குளிச்சு ஃப்ரெஷ் ஆயிட்டு அழகா ட்ரெஸ் பண்ணிக்கிறா. அப்படியே வீட்டை விட்டு வெளியில வந்தா ஸ்டார்டிங் சீன்ல ஒரு பிளைட்டை காமிச்சாங்க இல்லையா, அந்த பிளைட் நிக்கும். அந்த பிளைட்ல இவ ஏறிக்கிறா. அங்க இருக்கிற கேப்டனையும் வேலை செய்யற பொண்ணையும் பார்த்து, இங்க இருக்கிற எல்லாத்தையும் நான் போட்டு தள்ளிட்டேன், மிச்சம் இருக்கிறது நான் மட்டும் தான், இப்ப நான் வீட்டுக்கு போகணும்னு சொல்றா. அப்ப அந்த கேப்டன் திரு திரு திருன்னு முழிக்கவும், என்னப்பா போறதுல ஏதாவது பிரச்சனை இருக்குதான்னு கண்ணை காட்டுறப்போ, ஐயோ மேடம் அப்படிலாம் கிடையாது, நீங்க பிளைட்ல உட்காருங்க, உங்க வீட்டோட மாடியிலே நான் பிளைட் இறக்குறேன்னு சொல்லிட்டு கேப்டன் பிளைட் எடுக்கிறான். அப்படியே இந்த படம் முடியுது. கண்டிப்பா அந்த படம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த படத்தை நான் லென்த்தா பேசணும்னு தான் நினைச்சேன். பட் எவ்வளவு பெருசா பேசணும்னு நினைச்சாலும் படம் இவ்வளவுதான் வருது. சோ கோச்சிக்காதீங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும்.